ஊடகங்களை புறக்கணித்து ஓட்டம் பிடித்தார் எம்பி செல்வம் அடைக்கலநாதன். இந்திய தலைநகரை உலுக்கிய கார் வெடிப்பு, நேரில் கண்டவரின் வாக்குமூலம், அதிர்ச்சியில் மோடி அரசு. பலத்த பாதுகாப்புடன் வவுனியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பெக்கோசமனின் மனைவி. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை, அரசின் அதிரடி நடவடிக்கை. டெல்லி செங்கோட்டைக்கு அருகே நேற்று மாலை கார் ஒன்று தீப்பற்றி வெடித்ததில் பதிமூன்று பேர் பலியாகியதான இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் இந்த சம்பவத்தில் இருபத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை அடுத்து டெல்லி நகரம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. வெடிப்பை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று பார்வையிட்டிருந்தார். லோக்நாயக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அவர் நேரில் சந்தித்துள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், செங்கோட்டை அருகே உள்ள சுபாஷ் மார்க் போக்குவரத்து சிக்னலில் நேற்று மாலை ஏழு மணியளவில் ஐ டுவெண்டி கார் வெடித்திருந்தது. இந்த வெடிப்பில் அருகிலுள்ள சில வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் நடந்து பத்து நிமிடங்களுக்குள் டெல்லி காவல்துறையினர் அங்கு சென்றிருந்தனர். தேசிய புலனாய்வு முகாமையினர், தடயவியல் நிபுணர்கள் மற்றும் என்எஸ்ஜி அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இது தொடர்பாக தீவிர விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் நாங்கள் ஆராய்ந்து வருகின்றோம். மேலும் அனைத்து சாத்தியக்கூறுகளையும் மனதில் கொண்டு முழுமையான விசாரணை நடாத்தப்படும் என அமித்ஷா தெரிவித்துள்ளார். இதேவேளை சம்பவத்தை நேரில் பார்த்த நபர் ஊடகத்திற்கு கருத்து வெளியிடுகையில், சிவப்பு சிக்னலில் வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருந்த போது திடீரென பலத்த வெடிப்பு ஏற்பட்டது. ஆறு முதல் ஏழு வாகனங்கள் தீப்பிடித்தன. காயமடைந்தவர்கள் சில வாகனங்களிலிருந்து இறங்கியோடினர். டெல்லி காவல்துறையினருடன் சேர்ந்து காயமடைந்தவர்களை வாகனங்களிலிருந்து மீட்டேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில், டெல்லியில் செங்கோட்டை அருகே கார் வெடிப்பு சம்பவத்தில் அப்பாவி உயிர்கள் பல பலியாகியுள்ளது அதிர்ச்சியையும் மிகுந்த வேதனையையும் அளிக்கின்றது. சம்பவ இடத்திலிருந்து வரும் காட்சிகளைக் கண்டு மனமுடைந்தேன். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோர் மன உறுதியோடு விரைந்து நலம் பெற விளைகின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட சக்தி வாய்ந்த குற்றவியல் கும்பல் உறுப்பினரான பெக்கோ சமனின் மனைவி வவுனியா நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். கடவுச்சீட்டு விசாரணை ஒன்றுக்காக அவர் நேற்று நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். வவுனியா குடிவரவு மற்றும் குடியகல்வு அலுவலகம் மூலம் போலி கடவுச்சீட்டை தயாரித்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பலத்த காவல்துறை மற்றும் சிறைச்சாலை பாதுகாப்பின் கீழ் அவர் நீதிமன்றத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒத்திவைத்து நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைத்து நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு மக்களுக்கு பயன் தருவதாகவே அமையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீடு சர்வதேச நாணய நிதியத்தின் பாதீடு என்று எதிர்க்கட்சிகள் விமர்சிக்கின்றன. ஊழல் மோசடிக்கான பிணைமுறை மோசடிக்கு அடிக்குறிப்பு எழுதியவர்களே இந்த விமர்சனங்களை முன்வைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஊழல் மோசடிக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்துள்ளதால் எதிர்க்கட்சிகள் அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய உற்பத்திகளை அதிகரித்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. அதுக்கமைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பொருளாதார முகாமைத்துவத்திற்கான நடவடிக்கைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முதல் அரச முறை கடன்கள் மீளச் செலுத்தப்படும் என்றும் வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் ஊடக சந்திப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் புறக்கணித்து வெளியேறியிருந்தார். டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக சமூக வலைதளங்கள் மற்றும் இணையதளங்களில் வெளிவந்த குரல் பதிவு தொடர்பிலும் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பிலும் கட்சியின் தலைமைக்குழு வவுனியாவில் நேற்று காலை முதல் மாலை வரை கூடி ஆராய்ந்திருந்தது. இதன்பின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றிருந்தது. குறித்த ஊடக சந்திப்பை கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி நடத்தியிருந்தார். ஊடக சந்திப்புக்கு முன்னதாகவே அங்கு பிரசன்னமாயிருந்த ஊடகவியலாளர்கள் செல்வம் அடைக்கலநாதனை ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறு பலமுறை கேட்டிருந்தனர். ஆயினும் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்த செல்வம் எம்பி அங்கிருந்து உடனடியாக வெளியேறிச் சென்றிருந்தார். ஊடக சந்திப்பில் தனக்கு அருகாமையில் அமர கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் சிலரை ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி அழைத்த போதும் வேறு எவரும் அதில் கலந்து கொள்ளாது வெளியேறிச் சென்றிருந்தனர். இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த ஊடக சந்திப்பில் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஊடகங்களை புறக்கணித்து ஓட்டம் பிடித்தார் எம்பி செல்வம் அடைக்கலநாதன். இந்திய தலைநகரை உலுக்கிய கார் வெடிப்பு, நேரில் கண்டவரின் வாக்குமூலம், அதிர்ச்சியில் மோடி அரசு. பலத்த பாதுகாப்புடன் வவுனியாவுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட பெக்கோசமனின் மனைவி. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை, அரசின் அதிரடி நடவடிக்கை.